ஏன் இப்படி பண்ண மாமா? கதறி அழற ராஜலக்ஷ்மி. விஜய் டிவி அப்படின்னு சொன்னாலே பிரம்மாண்டம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல போட்டியாளரா பங்கெடுக்கிறவங்க திரையுலகத்துல உச்சம் தொடுவாங்க. அந்த வகையில சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிட்ட செந்தில் கணேஷ் அப்புறம் ராஜலட்சுமி தம்பதிகள் பத்தி அதிக அளவு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. கிராமிய பாடல்களை பாடி ரசிகர்களை கவர்ந்த இந்த தம்பதிகள் கிராமிய பாடல்களுக்கு புத்துணர்வு தந்ததோட மட்டும் இல்லாம ரசிகர்கள் விரும்பக்கூடிய தம்பதிகளா மாறினாங்க. இதுக்கப்புறமா இவங்க ரொம்பவுமே பிரபலமும் ஆனாங்க. விஜய் டிவியின் மூலமா பிரபலமான இவங்க வெளிநாடு வரைக்கும் போய் இசை நிகழ்ச்சிகளை நடத்தி பெரும் புகழை சம்பாதிக்கிறதோட பணத்தையும் சம்பாதிச்சிட்டாங்க. இந்த நிலையில படம் ஒண்ணுல கூட ராஜலட்சுமி நடிகையா நடிச்சு அசத்துனாங்க. இருந்தாலும் அந்த படம் சரியா ஓடல. நாட்டுப்புற கலைஞர்களா இருந்த இவங்க கோவில் நிகழ்ச்சிகள் பலதுல பாடி நிறைய பேரை அசத்தி தமிழ்நாட்டுல அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் சர்க்கிளையே வச்சிருக்காங்க. ஏர்டெல் சூப்பர் சிங்கர் ஃபைனல் வரைக்கும் போய் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிருக்கக்கூடிய வீட்டை வென்றிருக்கக்கூடிய இவங்க தமிழ் சினிமாவில பின்னணி பாடகர்களா வலம் வந்து மக்களை மகிழ்விச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா பிரபுதேவா நடிப்புல வெளிவந்த சார்லி சாப்ளின் படத்துலயும் அஜித் நடிப்புல வெளிவந்த விஸ்வாசம் படத்துலயும் செந்தில் கணேஷ் பாடல் பாடியிருக்காரு. இந்த ரெண்டு பாட்டுமே ரொம்ப நல்ல வெற்றியை இவருக்கு தேடி கொடுத்தது. அதோட பல பாடல்கள் பாடக்கூடிய வாய்ப்பையும் பெற்று தந்தது. இந்த நிலையில இப்போ சர்ச்சையில சிக்கியிருக்கக்கூடிய இவங்க புஷ்பவனம் குப்புசாமி மூலமா பல்வேறு வகையான குற்றச்சாட்டுக்கள் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இருக்காங்க. இதுக்கு காரணம் இவங்க கோவில் நிகழ்ச்சிகள்லையும் திருவிழாக்கள்லையும் இரட்டை அர்த்தம் இருக்கக்கூடிய பாடல்களை பாடி நாட்டுப்புற பாடல்களை தவறா பயன்படுத்துறதாவும் மக்கள் மத்தியில நாட்டுப்புற பாடல்களை இப்படி கொண்டு போய் சேர்க்கிறதுனால பல்வேறு வகையான சீரழிவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா புஷ்பவனம் குப்புசாமிக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில சமீபத்திய பேட்டி ஒண்ணுல இவங்க ரெண்டு பேரும் பேசியிருந்த விஷயமும் சர்ச்சையை கிளப்பிருச்சு. அது மட்டும் இல்லாம ராஜலட்சுமி அவங்க சொந்த மண்ணுல இருக்கும்போது அடக்க ஒடுக்கமா புடவைய கட்டிக்கிட்டும் வெளிநாடுகளுக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய உடைகளை போட்டுக்கிட்டு அலப்பறை செய்யக்கூடியவங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் எழுந்திருக்கு. இதுக்கப்புறமா ராஜலட்சுமிக்கும் செந்தில் கணேஷுக்கும் இடையில வாக்குவாதம் ஏற்பட்டு சர்ச்சையில முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி செந்தில் கணேஷ் பாடும்போது வேற பெண்கள் யாராவது அவர் கூட சேர்ந்து பாடுனாங்க அப்படின்னா அவங்களோட கையை பிடிச்சிட்டு ஆடுறது செந்தில் கணேஷ் பத்தி ராஜலட்சுமிக்கு சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. இதனால ரெண்டு பேருக்குள்ளேயும் மறுபடியும் கருத்து மோதல் ஏற்பட்டிருக்கு. இதுக்கப்புறமா இந்த ரெண்டு தம்பதிகளும் பிரிஞ்சு வாழக்கூடிய வகையில பிரச்சனைக்கு மேல பிரச்சனை அடுக்கடுக்கா வந்த வண்ணம் இருக்கு. இந்த சம்பவங்களால அவங்களுக்கு இடையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இப்போ பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வரதா தகவல்கள் கசிஞ்சிருக்கு. இதை கேள்விப்பட்ட ரசிகர்கள் எல்லாருமே ஆழ்ந்த சங்கடத்துல இருக்காங்க. இத பத்தி உண்மை நிலை என்ன அப்படிங்கறத பத்தி ரெண்டு பேருமே இது வரைக்கும் எந்த கருத்துமே வெளியிடல. இருந்தாலும் இவங்க பிரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம் இணையங்கள்ல படுவேகமா பரவி வர்றதோட ரசிகர்கள் மத்தியில கடுமையான அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே திரையுலகத்துல நிறைய பிரபலங்கள் விவாகரத்து வாங்கிட்டு வரக்கூடிய நிலையில இப்படி செந்திலும் ராஜலட்சுமியும் பிரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி ரசிகர்களிடையே ரொம்ப பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு.